மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டிருக்கிறார், எந்த அளவிற்கு இந்த நாட்டில் மக்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். ஆனால் அந்த பட்ஜெட்டின் நல்ல தன்மை மக்களுக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக எப்படி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை தவறாக மக்களுக்கு எடுத்து சொல்கிறது, அந்த தவறுகளை எல்லாம் எதிர்த்து சொல்லி, இல்லை மோடி அவர்களின் அரசு மக்களுக்கான அரசு, அதனால் இது மக்களுக்கான பட்ஜெட் என்பதை சொல்வதற்காக ஏற்பாடு செய்து செய்யப்பட்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்த ஒவ்வொரு சகோதரருக்கும் எனது பாராட்டை நான் தெரிவித்து, இந்த தாமோ அன்பரசன் ஒரு கூட்டம் நடத்தி இருக்கிறார். இந்த உங்களை மாதிரி மக்கள்லாம் வந்திருக்காங்க. இப்போ ஒரு அம்மா சொல்றாங்க, இருபத்தி நான்கு மணி நேரம் தண்ணி கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அமைச்சருக்கு ஒரே சந்தோஷம், ஆமா ஆமா இருபத்தி நாலு மணி நேரம் திமுக ஆட்சியில தண்ணி கிடைக்குதே, பரவாயில்லையே, பாராட்ட வந்திருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கு அந்த அம்மா சொல்லுங்க, நான் சொன்னது இந்த தண்ணி இல்லைங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் டாஸ்மாக் தண்ணி கிடைக்குதுங்க, கடையை மூடின அப்புறமும் இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்குது, மூலையில மூலையில வித்து கொண்டு இருக்கிறாங்க. எங்க வீட்டுல அதை வாங்கிட்டு வந்து கடை மூடிடுச்சு கிடைக்காது நான் சந்தோஷமா இருக்கும்போது ரோட்டு ஓரத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்குது, வாங்கிட்டு வந்து குடிச்சிடுறாரு. சரி, நாங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணா கூடே போய் போலீஸ்காரங்களே போய் வக்கீல கூட்டிட்டு போய் அந்த வித்தவரை பெயில எடுத்துட்டு வந்துடுறாங்க. அதனால நாங்க என்ன பண்றது, இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி கிடைக்குது அப்படி. அதாவது படிக்க வேண்டும் என்று மோடி சொல்லிக் கொண்டிருக்கிறார், குடிக்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. குடிப்பதினால் உள்ள பிரச்சனை என்ன என்று நம் தாய்மார்களுக்கு தான் தெரியும். ஒரு அரசாங்கம் இந்த துறையில் இவ்வளவு வருமானம் வரலாம்னு சொல்லலாம். இப்போ நூல் விற்பதில் இவ்வளவு வருமானம், சேலை விற்பதில் இவ்வளவு வருமானம், இந்த தொழிற்சாலையில் இவ்வளவு வருமானம் சொல்லலாம். ஆனா டாஸ்மாக் விற்பதில் இவ்வளவு வருமானம்னு கணக்கு போட்டு அதை நிறைவேற்றி ஒவ்வொரு வீட்டிலும் பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, அதான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அக்கா மாதிரிலாம் இங்க இருக்கீங்க. ஒரு மந்திரிட்ட சொன்னாங்களாம், மகளிருக்குலாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல எங்களுக்கே அது திரும்பி வந்துடுற தைரியத்துல தான் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு. அப்படியா? ஆமா, அக்காவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், அக்காட்ட அண்ணன் ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்பாரு. சரி, நம்ம அக்காலாம் எப்பவுமே அண்ணங்க மேல பாசம் உள்ளவங்க, அதனால அந்த ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுப்பாங்க. அண்ணன் நேரம் அந்த ஆயிரம் ரூபாய் கொண்டு டாஸ்மாக் கடையில கொடுப்பாரு. நாங்க ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கொடுக்கறது, அரசாங்கத்துக்கு ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு திருப்பி வந்துருது, அதனால எங்களுக்கு என்ன கவலை? அப்போ இருபத்தி நான்கு மணி நேரம் தண்ணி கிடைக்குதுன்னா அந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கமா?
மக்களை நீங்கள் சொல்லுங்கள், தாய்மார்கள் சொல்லுங்கள், இருபத்தி நாலு மணி நேரம் டாஸ்மாக் தண்ணி கிடைச்சா அது நல்ல அரசாங்கமா? சரி, டாஸ்மாக் தண்ணினாலும் பரவாயில்ல, கள்ளக்குறிச்சியில என்ன நடந்தது? கள்ளச்சாராயம். நான் இணையதளத்துல வரும்போது ஒண்ணு பார்த்துக்கிட்டே வந்தேன். ஒரு அம்மா ஒரு ஐயாட்ட சொல்றாங்களாம், நீ நல்ல சாராயம் நல்ல சாராயம் ஒன்றும் கிடையாது, நீ டாஸ்மாக்ல போய் சாராயம் குடிச்சீன்னா என்கிட்ட இருந்து பணம் போடுது, ஆனா நீ கள்ளச்சாராயம் குடிச்சீங்கன்னா பத்து லட்சம் அரசாங்கம் கொடுக்குது, அதனால குடிக்கிறதே குடிக்கிற ஒரு கள்ளச்சாராயமே போய் குடின்னு சொன்னாங்களாம். ஆக இப்படியெல்லாம் இந்த அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று இந்த நாட்டு மக்களுக்காக நல்ல பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற திமுக காரங்க சொல்றாங்க, நிதி ஒதுக்கல, நிதி ஒதுக்கல, நிதி ஒதுக்கல, ஜீரோ நிதி என்று சொல்கிறார்கள். நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன், தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும். அந்த வீட்டுக்கு போனேன். உங்க பொண்ணு பேர் என்ன அப்படின்னு கேட்டேன், தங்கம் அப்படின்னாங்க. உங்க பையன் பேர் என்னன்னு சொன்னாங்க, தங்கராஜு அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்லையே, எல்லார் பேருலயும் தங்கம் தங்கம்னு வச்சிருக்கீங்களே நான் கேட்டேன். எங்க ஊர்ல பேர்ல மட்டும்தாம்மா தங்கம் வைக்க முடியும், வீட்டுல தங்கம் வைக்க முடியாதுமா, தங்கம் விலை ஏறி போச்சு அப்படின்னாங்க. ஆனா இந்த தாய்மார்களுக்கான தங்கத்தை இந்திய அரசாங்கம் முதல் முறையாக பதினாறு சதவீத வரி குறைத்து உள்ளே போகும்போது நமக்கு எவ்வளவு ரூபாயோ, வெளியே வரும்போது இரண்டாயிரத்தி முன்னூறு ரூபாய் ஒரு பவுனுக்கு குறைக்கப்பட்டது என்றால் அது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சியில் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிதி இல்லை, நிதி இல்லை என்று சொல்பவர்கள் வீட்டில் உதயநிதி, கலாநிதி எல்லாம் நிதிதான். ஆ அவங்களும் நிதிதான், நீதிதான் இல்லை சார். சரி, கரெக்ட். நான் என்ன சொல்ல, புதிய கல்விக் கொள்கையை தமிழகம் ஏற்க மறுக்கிறது. ஏனென்றால் இது இந்திய தன்மையோடு, நம் கிராம தன்மையோடு, நம் தமிழ் தன்மையோடு கொண்டு வருகின்ற இந்த படிப்பு. அதுக்கு ஒரு விவசாயி சொல்றாரு, இந்த அரசாங்கம் இந்திய தன்மை உள்ள படிப்பை வேணான்னு சொல்றாங்க. ஏன் இந்திய தன்மை உள்ள படிப்பை வேணான்னு சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாம் இவங்க மாணவர்கள் எல்லாம் தனியார் பள்ளி வைத்து இந்தி படிக்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் இந்தி வேண்டான்றாங்க, கனிமொழி இந்தி வேண்டான்றாங்க. ஆனா இவங்களுக்கு எல்லாம் இவங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் இந்தி படிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஸ்டாலினோட மகள் ஒரு பள்ளி நடத்துகிறார், அதில் ஹிந்தி கற்பிக்கப்படுகிறது. அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்பது தமிழ் என்பது என் பெயரில் மட்டுமல்ல, என் உயிரிலும் இருக்கிறது.
நான் தமிழ் பேசும்போது என்னிடம் பல பேர் வந்து கேட்பார்கள், நன்றாக தமிழ் பேசுகிறீர்களே, டாக்டருக்கு தானே படிச்சீங்க, தமிழ் கற்றதனால் தமிழ் பேசுகிறீர்களா என்று சொல்வார்கள். இல்லை, தமிழ் என்னை பெற்றதனால் நான் தமிழ் பேசுகிறேன் என்று சொல்லுவேன். இந்தியன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருக்குறள் சொன்ன அளவிற்கு அண்ணன் ஸ்டாலின் கூட திருக்குறளை சொன்னதில்லை. ஆக எங்கள் தலைவர் மோடி அவர்கள் திருக்குறளாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், தமிழ் மொழியாக இருக்கட்டும் அதிக பற்று கொண்டவர்கள். கனிமொழி ஒன்று பேசியிருக்காங்க, டிக்கெட் எடுக்க போனாங்களாம், எல்லாம் ஹிந்தியில கேட்கிறாங்களாம். இப்படி பொய்யாக ஒரு தகவலை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அதே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அதே டிக்கெட் கவுண்டருக்கு போய் கேட்கிறாங்க, எங்கேயும் ஹிந்தி இல்ல, மூன்று மொழி இருக்கிறது. ஹிந்தி தெரிந்தா ஹிந்தியில பேசு, ஆங்கிலம் தெரிந்தால் ஆங்கிலத்தில் பேசு, தமிழ் தெரிந்தால் தமிழில் பேசு என்று சொல்வதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி. கலைஞர் தமிழ் மொழியை வளர்க்கிறேன், தமிழ் மொழியை வளர்க்கிறேன் என்று சொல்லி தமிழ் மொழியையா வளர்த்தார்? கனிமொழியை தானே வளர்த்தார். எங்கே தமிழ் மொழியை வளர்த்தீர்கள்? என்னை போல ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி கூட தமிழே தெரியாமல் தமிழகத்தில் வாழ்ந்துவிட முடியும். உண்மையிலேயே நாற்பது பேர் போயிருக்காங்க, இங்கே ஒரு பிரயோஜனம் இல்லை. நாற்பது பேரில் பாரதிய ஜனதா கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றிருந்தால் நிச்சயமாக தமிழகத்திற்கு வாங்கிய திட்டங்களை போராடி பெற்றுக் கொண்டு வந்திருப்போம். தவறு செய்து விட்டீர்கள் மக்களே. உங்களுக்கு இலவச பஸ் பேருந்தை கொடுத்து விட்டு மத்திய அரசின் திட்டங்கள் எல்லாவற்றிற்கும் ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறார்கள். தாய்மார்களை நன்றாக சிந்தியுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் நிச்சயமாக தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதற்கு நாம் எல்லாம் நாம் எல்லாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று சொல்லி, அதற்காகத்தான் ஆளுநர் பதவியை விட்டுவிட்டு உங்கள் அக்காவாக திரும்பி வந்திருக்கிறேன் என்பதை சொல்லி, நம் கடுமையான உழைப்பு இந்த மக்களுக்காக, இந்த பாமர மக்களுக்காக என்று சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.